Hello hello
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் பொன் நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம்
நாவினிப்பட்டி வேட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாண்டி சேர்வை மண்ணின் மைந்தன் அன்பின் சாம்ராஜ்யன் பிரவீன் சதீஷ் சார்பாக
MMK நண்பர் கடச்சன் என்ற ஐயனார் கோவில் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், அண்ணே ரேடியோ செட் அண்ணே கொஞ்சம் சவுண்டு வையுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக APM tech உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ராணி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகரின் மண்ணின் மைந்தரும் யா புதுப்பட்டினுடைய பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் சிறுத்தைக்கனி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா.
நாளைய வரலாறு, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு பெத்தாம்பட்டி விவசாயி பழனியப்பன் தவப்பேரன் ஹர்தி கிருஷ்ணா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி மந்தையம்மன் கோவிலை உற்சவ திருவிழாவை முன்னிட்ட ஜல்லிக்கட்டி நாயகன் வாடி வாசலின் ஆட்ட நாயகனாக அவதரித்த கூலவாள் காளையினுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு வரலாற்றில் தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருந்த வரிச்சூர் மதி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வடமஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்ட நாவினிப்பட்டி வடமாடு பயிற்சி களம் வேட்டி அவரது காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கிற அந்த காளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் மதுரை மாவட்ட கடச்சனேந்தல் அய்யனார் கோவில் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பாண்டி சேர்வை மண்ணின் மைந்தர் அன்பின் சாம்ராஜ பிரவீன் சதீஷ் சார்பாக MMK நண்பர் கடச்சனேந்தல் அய்யனார் கோவில் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக APM tech உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ராணி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
காளையினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக தெற்கு பெத்தாம்பட்டி விவசாயி பழனியப்பன் தவப்பேரன் ஹர்திக் கிருஷ்ணா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு, 9 நண்பர்களா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியாம் பெத்தாம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணுதா எங்க ஊரு,
மந்தை கருப்பண சாமி கூலவால் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அவ கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டளிக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்து. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகரினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மதுரை மாவட்ட நிர்வாகி யா புதுப்பட்டி வடமஞ்சி விரட்டுடைய விழாவின் ஒருங்கிணைப்பாளர் விழாவின் நாயகர் பாசத்திற்குரிய அன்பண்ணன் சிறுத்தை கனி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழ் அனைத்தும் ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை பதத்தை கிளை வைத்து
சாமியை பதம் வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சுடரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய்கதற.
ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றி பறி ஜொலிக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வடமாடு பயிற்சி கள நாவினிப்பட்டி வேட்டி அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாண்டி சேர்வை மண்ணின் மைந்தன் அன்பின் சாம்ராஜ்ய பிரபின் சதீஷ் சார்பாக
MMK நண்பர்கள் கடச்சனேந்தல் அய்யனார் கோவில் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே தன்னந்தனியாக அருபாடுபட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற விழாவின் நாயகர்
எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளையின் காதலன்,
தென்னகத்தின் இளவரசன், தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணினுடைய மைந்தரும் RK construction உரிமையாளர் வாசத்துக்குரிய அன்பு அண்ணன் RK Harikrishnan அவர்கள் அவர்களுக்கு இந்த தருணத்திலே கொடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் நந்தா காளி சேர்வை மருது காலை. அண்ணைய வாடி வாசலுக்கு இந்த மாடு வரலாம், வாடி வாசலுக்கு மாடை கொண்டு வந்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியாம் பெத்தாம்பட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, சிலிர்ப்பான 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிழுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காலையா.
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்களும் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் ஒரு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லு நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
நாவினிப்பட்டி வேட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொப்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வடமாடு பயிற்சிக்கள நாவினிப்பட்டி வேட்டி அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று போலியான புன்னகை கொண்டு திமிரான கோபம் கொண்டு மண்டியிட்டு வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று போராடுவதே மேல் என எண்ணி பிறர் கொடுக்கும் ஊக்கத்தால் நெஞ்சில் கர்வம் கொண்டு தானாக எடுக்கும் முடிவில் உலகை ரசிக்க வைத்து வடமஞ்சுவிரட்டு வரலாற்றில் தனக்கென தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற. அப்ப கேட்ல தவானே உள்ள விட்டுருங்க. அப்ப கேட்ல தவானே உள்ள விடுங்க.
அண்ணே, அந்த 3 பேரு வெள்ள சட்டை ஏனே கத்துறீங்க? சப்ஜூட்டு ஆர்வம் போனா தெரியுமில்லனே. கவனம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு 4 கால் பாய்ச்சலா 2 கால் ஓட்டமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியா பெத்தாம்பட்டி மண்ணிலே வெல்லப் போவது யாரு?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை நம்ம சத்தம் எங்க பார்த்தோம்? ஜோரா சீட்டியில கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க உழவன் வளர்த்த காலையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்த வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பருதிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் நந்தா காலி சேரி மருதுகாலை வாடிவாசல் டீம் வந்துட்டாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணீங்க. காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் கவனம். அண்ணே வெள்ள சட்டை, அண்ணே அண்ணே வெள்ள சட்டை, அண்ணே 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 இந்த கருப்பு சட்டை யாரு?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு
அண்ணே அண்ணே இந்த கருப்பு சட்டை யாரு?
அண்ணே திவாகர் அண்ணே,
உங்களை உட்கார சொல்லுங்க. அண்ணே நீங்க உட்காரல, அண்ணே டீம் கேப்டன் உட்காரல, விழா கமிட்டி வந்து மாடு வெற்றி பெற சொல்லி கவனத்துல வந்து உட்கார்ந்துருக்க. சீட்டி அடியுங்க, வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பருதிட
தாங்களுக்காக வீரத்தை நிலைநாட்டி தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்க, நல்ல ஜோர சீட்டினை கைதட்டிய வீரர்களை
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான
ஓட்டினா இதுல போட்டு எங்க பாத்திரம் மாடு நல்ல மாடு டீம் நல்ல டீம் எங்க பாத்திரம் சோரா சீட்டியை கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவைத்தால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டியை கைதட்டிய வீரர்களை உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சட்டான திவாரன் உட்கார்ந்துள்ள நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
அடியுங்கள் வீரரின் காலை உற்சாகப்படுத்திய காலையும் சிறந்த காலை, காலையும் சிறந்த காலை,
வெட்டுங்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, மதுரை மாவட்டம் வடமாடு பயிற்சி கள நாவினிப்பட்டி வேட்டி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. மாடுபிடி குழு வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருப்போணம்புதூர் நந்தாகாளி சேர்வை காலை கொஞ்சம் விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருக்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை.